வணக்கம், என் பேர் எஸ் வெங்கடேஷ். நான் வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் டீமில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அசிஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜர் அந்த லெவலில். ஒரு பேசிக்கலி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒர்க்காக இருந் இருக்கும். எனக்கு ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது. இந்த நேச்சுரோபதிக்கு வரதுக்கு முன்னாடி எனக்கு வந்து நிறைய சிவியர் பேக் பெயின் க்ரானிக்காக இருந்தது. கொஞ்சம் வயிறு ப்ராப்ளம், இன்டைஜஷன் ப்ராப்ளம், வயிறு ப்ராப்ளம் இருந்துச்சு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், ஸ்கின் ப்ராப்ளம், கால்லெல்லாம் ரேஷஸ் எல்லாம் இருந்தது. நேச்சுரோபதிக்கு வந்த பின்னாடி இங்கே வந்து நம்ம உடம்புல வந்து மருந்து மூலமாக இதை சரிப்படுத்த முடியாது, நம்ம உடம்புலையே வந்து டாக்ஸின்ஸ் இருக்குது, அதை ரிமூவ் பண்ணாலே அதுதான் ரூட் காஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கை முறை, அதுக்கு வந்து உணவே மருந்து அப்படிங்கிற சில விஷயங்களை ஆணித்தரமாக புரிஞ்சுக்கிறது, அனுபவபூர்வமாகவும் புரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக பலனடைஞ்ச பல ஆயிரம் பேரில் நானும் ஒருத்தன். அதுக்கு வந்து நான் ரொம்ப யுவபாரத் சாருடைய அந்த யுவா கிளினிக் ஸ்டாஃபுக்கும் யுவபாரத் சாருக்கும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இது ரொம்ப அருமையான அனுபவம். நம்ம ஹெல்த்து நம்ம கையில். அவர் டாக்டர் சொல்கிற மாதிரி டாக்டர் டாக்டர்கிட்ட நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை போனால் போதும், அதுக்கப்புறம் நீங்கள் டாக்டர்கிட்ட திரும்பி வர வேண்டியதில்லை, உங்கள் உடம்பை நீங்களே வந்து சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு பாடம் அது. இது அனைவரும் பலன் பெற வேண்டும். வாழ்த்துக்கள். நன்றி.